2D நிறுவனம் தயாரிப்பில் சூர்யா, பூஜா ஹெக்டே, நாசர், பிரகாஷ்ராஜ், ஜெயராம், விது, கருணாகரன், சிங்கம்புலி, ஜோஜு ஜார்ஜ் உள்ளிட்ட பலரது நடிப்பில் மே 1ஆம் தேதி வெளியான படம் தான் ரெட்ரோ திரைப்படம். சூர்யா மற்றும் ஜோதிகா இணைந்து அவங்களுடைய சொந்த பேனரான 2D நிறுவனத்தில் ரெட்ரோ படத்தை தயாரித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் அவர்களுடைய ஸ்டோன் பென்ஸ் நிறுவனமும் இணைந்து இந்த படத்தை தயாரித்தும் இருக்காங்க. இந்த நிலையில் சக்தி ஃபிலிம்ஸ் ஃபேக்டரி தமிழ்நாடு விநியோகஸ்தர் உரிமையை பெற்று ரிலீஸும் செஞ்சுருக்காங்க. ரெட்ரோ படத்துக்கு வந்து பெரும் எதிர்பார்ப்பு ரசிகர் மத்தியில் இருந்த நிலையில் ரெட்ரோ படத்துக்கு போட்டியாக நானியோட ஹீட் 3 படமும் அது மட்டும் இல்லாமல் சசிகுமாரோட டூரிஸ்ட் ஃபேமிலி உள்ளிட்ட படமும் வந்து வெளியான நிலையில் இப்படி ஒரு வசூலை வசூல் செய்திருக்கிறது பெரிய விஷயம்னு சூர்யா ரசிகர்கள் கொண்டாடிட்டும் வராங்க. அஜித்தோட குட் பேட் அக்லி மற்றும் விடாமுயற்சி படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோலோவாக வெளியானது. ஆனால் இந்த ஆண்டு சூர்யாவோட திரைப்படம் பார்த்திங்கன்னா ரெட்ரோ படத்துக்கு இந்தியா முழுவதும் வந்து பல இடங்களில் பெரிய பெரிய படங்கள் போட்டியாக வெளியானது. இந்தியில் ரெய்டு 2வும் தெலுங்கில் ஹிட் 3 படமும் மலையாளத்தில் கடந்த வாரம் வெளியான மோகன்லாலோட தொடரும் படமும் சக்கை போட்டுட்டு வருது இன்றளவுக்கும் கூட. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சசிகுமாரோட டூரிஸ்ட் ஃபேமிலின்னு பல இடங்களில் இந்த படத்துக்கு போட்டியாக வெளிவந்திருக்கு. இதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மே 1. இதனாலே வந்து பல படங்கள் இந்த மே 1 முன்னிட்டு வெளியானது. ஏன்னா தொடர் விடுமுறை காரணமாக வியாழக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை ஒர்க்கிங் டேஸ் இருந்தாலும் நிறைய பேர் வந்து லீவ் போடுவாங்க. அதன் பிறகு சனி ஞாயிறு இப்படி வந்து 4 நாட்கள் தொடர் விடுமுறை வர்றதுனால பல பெரிய பெரிய படங்களும் வந்து வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த வாரம் வெளியான வடிவேலோட கேங்கர்ஸ் திரைப்படம் வந்து கணிசமான திரையரங்குகளை இன்றளவுக்கும் வந்து பிடித்திருக்கு. இதற்கு மத்தியில் வெளியான ரெட்ரோ படம் வசூலில் வந்து சக்கை போட்டுட்டு வருது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் மற்ற இடங்கள்லையுமே கூட. கங்குவாக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளே வந்து நெகட்டிவ் விமர்சனம் வந்ததுனால அதனுடைய வசூல் வந்து முதல் நாளிலேருந்து பாதிக்கப்பட்டது. ஆனால் ரெட்ரோ திரைப்படத்துக்கு முதல் நாளே வந்து பாசிட்டிவான விமர்சனம் வந்திருக்கிறதுனால சூர்யாவோட ரசிகர்களும் வந்து மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரப்பூர்வமான வசூல் நிலவரம் வந்து அறிவிச்சிருக்கிறதுனால சூர்யா ரசிகர்கள் வந்து ஹாப்பியாகியும் இருக்காங்க. இந்த நிலையில் முதல் நாள் எவ்வளோ வசூல் செஞ்சிருக்குது அப்படின்றத அதிகாரப்பூர்வமான தகவலை வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இவங்க தான் வந்து தமிழ்நாடு விநியோக உரிமையை பெற்று இந்த படத்தை வந்து ரிலீஸும் செஞ்சுருக்காங்க. இவங்க வெளியிட்ட அதிகாரப்பூர்வ தகவலின்படி தமிழ்நாட்டில் மட்டும் வந்து 17.75 கோடியை வந்து வசூலி ஈட்டிருக்கு முதல் நாள் அன்றைக்கு. இந்த ட்வீட்டுக்கு 2D நிறுவனம் வந்து ரீட்வீட் செய்து ரெட்ரோ படத்துக்கு அன்பான ஃபேன்ஸ் காட்டிய ஆதரவுக்கு நன்றின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் தியேட்டர்களில் வார இறுதி நாட்களில் வந்து டிக்கெட் புக்கிங் சூப்பராக நடைபெற்று வருவதாக அவங்க தெரிவிச்சும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யாவோட ரெட்ரோ படத்துக்கு சிறப்பு காட்சிக்காக தனிப்பட்ட முறையில் 500 1000 பெற்று டிக்கெட்டுகளை விற்று விற்பனை செய்து இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அறிவிப்பை வெளியிடலை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
இப்படி இருக்கும் நிலையில் பெரிய பெரிய ஹீரோக்களை குத்தி காட்டும் வகையில் இது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வசூல் நிறுவனம் அறிவித்த போதே வந்து ரெகுலர் டிக்கெட் ரேட்டில் என்கிற வசனமும் வந்து இடம்பெற்றிருக்குது. தமிழ்நாட்டு வசூலை வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அறிவித்த நிலையில் கர்நாடகாவில் விநியோகஸ்தரான ஸ்வாகத் என்டர்பிரைசஸ் வந்து அறிவிச்சும் இருக்காங்க. அதன்படி வந்து முதல் நாளில் வந்து கர்நாடகாவில் 3.07 கோடி வந்து வசூல் செய்திருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் கேரளாவிலையும் வந்து 2.5 கோடி வசூல் செய்திருப்பதாக கேரளா விநியோகஸ்தரும் வந்து போஸ்டர்களை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 25 கோடிக்கு மேலே வந்து முதல் நாளில் இந்த படம் வசூல் செய்திருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உலகளவில் ரெட்ரோ திரைப்படம் வந்து முதல் நாளில் எவ்வளோ வசூல் செய்திருக்குது அப்படின்ற தகவலையும் வந்து பார்ப்பதற்கு சூர்யா ரசிகர்கள் ஆர்வமாக இருக்காங்க. அதன்படி வந்து முதல் நாளில் இந்த திரைப்படம் வந்து எவ்வளோ வசூல் செய்திருக்குதுன்ற தகவலும் வந்து வெளிவந்திருக்கு. அதன்படி முதல் நாளில் இந்த திரைப்படம் உலகம் முழுக்க 30 கோடிக்கு மேலே உலகம் முழுக்க முதல் நாளில் வசூல் செய்திருப்பதாக தகவல்களும் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர் விடுமுறை காரணமாக இந்த படத்தோட வசூலும் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் படத்தோட வசூல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதும். அதுக்கேற்றபடியே வந்து படத்துக்கு முதல் நாளிலிருந்து பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்றுட்டும் வருது. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.